வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு தமிழ் 2ஆம் பருவம் தமிழரின் கப்பற்கலை. இந்த பாடத்தில் இருந்து வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். குருவினா: தோணி என்னும் சொல்லின் பெயர் காரணத்தை கூறுக. எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து தோண்டப்பட்டவை தோணி என்று அழைக்கப்பட்டன. கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு வைப்பதன் நோக்கம் என்ன? மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்றாக இணைக்க இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு ஆகியவற்றில் ஒன்றை வைத்து நன்றாக இறுக்கி ஆணிகளை அறைந்தனர். கப்பலின் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறுக. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். சிறுவினா: சிறிய நீர்நிலைகளையும் கடல்களையும் கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்களை எழுதுக. சிறிய நீர்நிலைகளை கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்கள்: தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம். கடல்களை கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்கள்: களம், வங்கம், நாவாய். பண்டை தமிழரின் கப்பல் செலுத்தும் முறை பற்றி எழுதுக. காற்றின் திசை அறிந்து கப்பல்கள் செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்து வைத்திருந்தனர். கடலில் காற்று வீசும் திசை, நீரோட்டங்களின் திசை ஆகியவற்றை தமிழர்கள் நன்கு அறிந்து வைத்து உரிய காலத்தில் உரிய திசையில் கப்பலை செலுத்தினர். திசை காட்டும் கருவி மற்றும் விண்மீன்களின் நிலையை வைத்து திசையை அறிந்து கப்பலை செலுத்தினர். சிறந்த வானியல் அறிவை மாலுமிகள் பெற்றிருந்தனர். கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து சரியான காலத்தில் கப்பலை செலுத்தினர். கப்பல் பாதுகாப்பானதாக அமைய தமிழர்கள் கையாண்ட வழிமுறைகள் யாவை? கப்பல் தண்ணீரிலேயே இருப்பவை என்பதால் தண்ணீரால் பாதிப்பு ஏற்படாத மரங்களையே பயன்படுத்தினர். நீர் மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் மரங்களையும் பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு மரங்களையும் பயன்படுத்தினர். சுழி உடைய மரங்களை தவிர்த்தனர். மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்றாக இணைக்க இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு ஆகியவற்றில் ஒன்றை வைத்து நன்றாக இறுக்கி ஆணிகளை அறைந்தனர். சுண்ணாம்பையும் சணலையும் கலந்து அரைத்து அதில் எண்ணெய் கலந்து கப்பலின் அடிப்பகுதியில் பூசினர். இதனால் கப்பல் பழுதடையாமல் நீண்ட காலம் உழைத்தன. இரும்பு துருப்பிடிக்கும் என்பதால் மர ஆணிகளை பயன்படுத்தினர்.
இக்காலத்தில் மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு கடற்பயணத்தை பெரிதும் மேற்கொள்ளாதது ஏன் என சிந்தித்து எழுதுக. கப்பலில் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்தால் நீண்ட நாட்கள் பயணம் செய்ய வேண்டும். அதனால் கால விரயம் ஏற்படும். அதிவிரைவுக்கு கடற்பயணம் பயன்படுவதில்லை. கடல் உயிரினங்கள் மற்றும் புயல் போன்றவை அச்சத்தை ஏற்படுத்தும். அதிக பொருள் செலவை ஏற்படுத்தும் போன்ற காரணங்களால் இக்காலத்தில் மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு கடற்பயணத்தை பெரிதும் மேற்கொள்வதில்லை. 7ஆம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.